கரெக்டா?
அத்துவித இலக்கணம் திருப்பெருந்துறையில் அருளியது.
ஷார்ட்ல போதா?
ஆசிரிய விருத்தம் திருச்சிற்றம்பலம். நமச்சிவாயம் நமச்சிவாயம். ஓம் நமச்சிவாய சிவாய நம சிவாய நம
இப்போ இந்த விளக்கிங்க வைங்க.
ஷார்ட்ல போதா?
நம சிவாய நமச்சிவாய நம.
அவருக்கு மட்டும் இருந்தா ஒண்ணு வைக்கலாம்.
அப்படியே வைங்க பரவாயில்ல. என்ன பார்க்குறப்ப ஈஸியாக இருக்கும்.
சுடற்பொன் குன்றை தோளா முத்தை வாளா தொழுபுகந்தே கடைப்பட்டேனே ஆண்டு கொண்ட கருணாலயனே கருமாளவன் கடைப்பட்டு இன்னும் சாரமாட்டா தன்னை தந்த என் நாரமுதே உடைப்பட்டு இருப்பது என்று கொள்ளோ என் பொல்லாமணியை புணர்ந்தே.
நாளைக்கு தான் வீட்டுக்கு நாளைக்கு தான் வீட்டுக்கு போவேன்.
ஆற்றுகில்லேனடியேன் அரசே அவனி தளத்தம் புலனாய கேட்டில் அழுந்தா சிந்தை செய்து இவனும் பெருமான் என்று ஏத்தி.
மணல் போல் நெக்கு நெக்கு.
ஊற்று மணல் போல் நெக்கு நெக்கி உள்ளே உருகி ஓலமிட்டு போற்றி நிற்பதென்று கொள்ளோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. நீண்ட மாலும் மயனும் வெறுவா நீண்ட நெருப்பை விரும்பிலனே ஆண்டு கொண்ட என் நாரமுதை அல்லோர் உள்ளத்து அடியார் முன் வேண்டும் தனையும் வாய் விட்டு அலறி விரையார் மலர் தூவி பூண்டு கிடப்பது என்று கொள்ளோ என் பொல்லாமணியை புணர்ந்தேன். அல்லி கமலத்து அயனோ மாலும் அல்லாதவரும் அமரர் கோணோ சொல்லி பரவும் நாமந்தனை சொல்லும் பொருளும் இறந்த சுடர் இறந்த சுடரே. நெல்லி கனியை தேனை பாலை நிறையின் அமுதை அமுதின் சுவையை புலி புணர்வது என்று கொல்லோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. திகழ்ந்து திகழும் அடியும் முடியும் காண்பான் கீழ்மேல்
லைவ்.
எத்தனை பேருமா பாக்குறாங்க?
அயனோ மாலும்
எத்தனை பேர் பாக்குறாங்க?
இப்பதான் ஆன் பண்ணேன்.
அகப்பறந்தும் காண மாட்டா அம்மானிம் மாநிலம்
ஒண்ணு ஒண்ணா ப்ரொஃபைல்.
நிலம் முழுதும்
முழு நிகழ பணி கொண்டு என்னை ஆட்கொண்டு ஆவா என்ற நீர்மையெல்லாம் புகழ் பெறுவதென்று கொள்ளோ என் பொல்லாமணியே புணர்ந்தே.
நீர்மையெல்லாம்
பரிந்து வந்து பரம ஆனந்தம் பண்டே அடியேர்
அருள் செய்து
விருந்து போந்து மா விருந்து போந்து பெருமாநிலத்தில் அருமால் அருமாளுற்றேன் என்று என்று சொரிந்த கண்ணீர் சொரிய உள்நீர் ரோமம் சிலிர்ப்ப உகந்து அன்பாய் புரிந்து நிற்பது என்று கொள்ளோ என்
பொல்லாமணியை புணர்ந்தேன்.
நிலைய பிறருக்கு அரிய நெருப்பை நீரை கடலை நிலனை விசும்பை தரை ஒக்குறை இல்லா தனியை நோக்கி தழைத்து தழைத்த கண்டாம் கனியா கண்ணீர் அருவி பாய கையும் கூப்பி கடிமலரால் புனைய பெறுவது என்று கொள்ளோ என் பொல்லாமணியை புணர்ந்தே.
மணியை புணர்ந்தேன்.
நெக்கு நெக்கு உள்ளுருகி உருகி நின்றோம் உருகி நின்றோம் இருந்தோம் கிடந்தோம் எழுந்தோம் நக்கும் அழுதும் தொழுதும் வாழ்த்தி நானா விதத்தில் கூத்து நவின்றே தெற்கார் போலும் திருமேனி திகழ நோக்கி சிலிர் சிலிர்த்து புக்கு நிற்பதென்று கொள்ளோ என் பொல்லாமணியே புணர்ந்தே.
புணர்ந்தேன்.
தாயார் மூவேழ் உலகும் தாயே நாயேன் தனையாண்ட பேதாய் பிறவி பிணிக்கோர் மருந்தே பெருந்தேன் பில்காய் எப்போதும் ஏதம் மணியே என்று என்று ஏத்தி ராப்பகலும் எழிலார் பாதை போதாய் நனைவது என்று கொள்ளோ என் பொல்லாமணியை புணர்ந்து.
அவ்வளவுதான். அந்த பாடும்போது இறைவன் ஷேப் தெரியுற மாதிரி கீழே வச்ச மாதிரி இது.
காப்பாய் படப்பாய் கரப்பாய் முழதும் கண்ணார் விசும்பின் விண்ணோர்க்கெல்லாம் மூப்பாய் மூவாய் முதலாய் நின்ற முதல்வா முன்னே எனையாண்ட
கீழே வச்ச மறைவு.
எனையாண்ட
பார்ப்பானே என் பாமா என்று பாடி பாடி பணிந்து பல பூப்போர் அணைவது என்று கொள்ளோ என் பொல்லாமணியை புணர்ந்தே.
பரமாயன்ற பணியோர் பாதம் பொல்லாமணியை புணர்ந்தேன்.
பொல்லாமணியை புணர்ந்து. நமச்சிவாய சிவாய நம சிவாய நம நமச்சிவாய சிவாய நமச்சிவாய.
ம். சரி,
வாழப்பத்து
ஐயா, நாங்க எல்லாரும் வீட்டுக்கு போனோம்.
நீங்க கொஞ்சம் பொறுமையா போயிடலாம், முதல்ல சீக்கிரமா போகணுமா?
நீங்க தாலாட்டு சாமி தனியா உட்காந்து பாடுங்க, எங்களால முடியாது.
சிவாய நமச்சிவாயம்.
வாழா பத்து திருப்பெருந்துறையில் அருளியது.
சிவாய.
பாரோடு விண்ணாய் பரந்த எம்பரனே பற்று நான் மற்றேன் கண்டாய்.
ஈரோடு போலி சிவபுரத்தாரே,
ஈரோடு புலி சிவபுரத்தர திருப்பெருந்துறை உரை சிவனே.
உரை உரை சிவனே.